அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். பல தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்றைய தகவல் இரண்டு விதமாக பிரிச்சிடலாம். இஸ்ரேல் ஈரான் மீது நக நடத்தப்பட்ட தாக்குதலில் என்ன இழப்புகள்? நேற்றும் ஒரு மூன்று பேர்த்துக்கு மேலே அடுத்தடுத்து அசாசினேஷன் பண்ணியிருக்காங்க. ஈரான் நேற்று இரவு இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் என்ன, சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிலவரம் என்ன, நிகழ்வுகள் என்ன, அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக பார்த்தலாம். நிறைய பதிவுகள் பேச வேண்டியது இருக்கிறது. அதனால் சம்பவம் நேராக நம்ம எங்கே போகிறோம்னா ஃபஸ்ட்டு டெல்லவியூ. டெல்லவியூவில் அங்கே என்ன முடிச்சுட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நேராக ஃப்ளைட்டை பிடிச்சி தெஹ்ரானில் போய் இறங்கிடலாம். ஏன்னா நிறைய விமான நிலையங்கள் அங்கே பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது, அந்த அளவுக்கான தாக்குதல் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மற்ற தகவல்கள் வரக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையும் பிரித்து மேய்ஞ்சிடலாம். வாங்க நம்ம வச்சு செய்யலாம். இன்றைக்கி வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஈரானுடைய இழப்புகள் பார்க்க போகிறதுக்கு முன்பு, இஸ்ரேல் ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் பார்க்க போகிறதுக்கு முன்பு இன்று மிகப்பெரிய ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா டெல்லவியூ மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தான். அதுக்கு முன்பே மக்களுக்கு எச்சரிக்கையெல்லாம் கொடுத்துட்டாங்க. மக்கள்லாம் பங்கர்ஸுக்கு அடியில் இருக்காங்க. ஆனால் அந்த பங்கர்ஸுக்கு அடியில் போன மக்களும் பாருங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. ஒரு பாட்டு பாடி அப்படியே செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த ஒரு மூமெண்ட்டை. என்னப்பா இது மாதிரி தாக்கல் நடத்த போகிறாங்களே, நம்ம ஏதாவது ஃபீலிங்கில் இருக்கலாம், அந்த மாதிரிலாம் இல்லை, ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தாங்க. ஏன்னா பெரும்பாலும் நம்ம இடைமறித்து தாக்கல் நடத்திடுவோம், பெருசாக சக்ஸஸ் ஆகாது அப்படின்னு நினச்சாங்க. பட் அந்த மக்களுக்கு பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, அந்த வீடியோ பதிவுகள்லாம் நிறையா வந்திருக்கு பாருங்கள். அங்கேருந்து மக்கள் வீடியோ பதிவாக எடுத்திருக்காங்க. அதில் ஐரன் டோம்லேருந்து ஒன்று போ போகிறது தெரியுது, அது பக்கத்துலேயே கரெக்டாக தாக்குதல் நிகழ்த்தப்படுறதுன்னு தெரியுது. அடுத்தடுத்த தாக்குதல் இது இஸ்ரேல் தரப்பில் எதிர்பார்க்காத ஒரு சம்பவம். குறிப்பாக டெல்லவியூவில் அவங்களுடைய மொசாட்டினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் பக்கத்தில் இந்த நிகழ்வு நிகழ்ந்திருக்கிறது. இப்போ தான் அதிகாலை வந்திருக்கிறது. இன்னும் முழுமையான இழப்புகள் எதுவும் தெரியல. ஆனால் அடுத்தடுத்த பதிவுகள் நிச்சயம் பெரிய அளவுக்கான இழப்புகள், உயிர் சேதங்கள் ஏன் அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா, அதை ஏற்கனவே மக்களை ஃபுல்லாக எவக்கேட் பண்ணிட்டாங்க. அதனால் அங்கே இருந்த எம்டி வீடுகள் தான். எம்டி வீடுகள்லேயும் ஒரு சிலர் வந்து அந்த பேச்சை கேட்காம நான் வீடு எடுக்கிறேன் அதை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்தவங்க தான் பாதிப்புகள். இது வரைக்கும் ஒருத்தர் இருந்து போனதாக சொல்கிறாங்க. மூன்று பேர் வந்து கொஞ்சம் லைட்டாக கீழே விழுந்ததாக சொல்கிறாங்க. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய சம்பவம். பட் பாதிப்புகள் நிறையா இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய கட்டிடமே பாதிக்கு மேலே வந்து அப்படியே சரிந்திருக்கிறது. பெரிய அளவுக்கான பாதிப்புகள் இருக்குது. இந்த ஒரே இந்த ஒரு தாக்குதல், அதாவது டெல்லவியூவில் ஒரு தாக்குதல், இன்னும் மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய தாக்குதலை பற்றியோ இழப்புகளை பற்றியோ இன்னும் வரல. அதனால் செய்திகள் முழுமையாக வரட்டும். இப்போது நிலைமைக்கு பெரும்பாலான நியூஸ் சேனல் எல்லாமே வந்து டெல்லவியில் நடத்தப்பட்ட தாக்குதலை பெரிய அளவுக்கு பேசியிருக்காங்க. அப்படின்னா ஈரான் வந்து பேக் டு பெவிலியன் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ நேற்று வரைக்கும் என்னென்னா, ஈரான்கிட்ட வான்தடுப்பு சாதனங்கள் பெருசாக செயல்படாதனால இவங்க அடித்த தாக்குதலில் அவங்க ரிப்ளே கொடுத்தாங்க. ரிப்ளே கொடுக்காதனால கொஞ்சம் சுவாரஸ்யம் இல்லாமல் ரொம்ப இதாக போச்சு. இப்போ பதில் இவங்க தாக்கல் நடத்தினாங்க இல்லையா, அதுதான் கொஞ்சம் இந்த யுத்த காலத்தில் பெரிய அளவுக்கான பதிலடியில் இறங்கியிருக்காங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஒன்று. இரண்டாவது, வான்தடுப்பு சாதனங்கள் அவ்வளோ சீக்கிரம் அவங்க ரெக்கவரி பண்ணியிருக்காங்க, எடுத்திருக்காங்க.
இப்போ ஓரளவுக்கு தடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஈரான், ஃபுல்லாக தயார் நிலையில் இருக்காங்க. நேற்று இரவு மட்டும் பயன்படுத்தியது மொத்தம் நூறுலேருந்து நூற்றி எண்பது பக்கம் சொல்கிறாங்க. பாலிஸ்டிக் ஏவுகணைகளே நூறு பக்கம் வந்து சொல்கிறாங்க. இன்னும் கிளியரான டீட்டெயில் ஈரான் தரப்புலையும் வெளியிடல, இஸ்ரேல் தரப்புலையும் வெளியிடல. உங்களுக்கு நிச்சயம் அடுத்த பதிவில் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்லிடுறேன் நான் இஸ்ரேல் நடந்த இழப்புகள் என்னன்றது. ஆனால் இஸ்ரேல் பெரிய இழப்புகளை சந்திச்சிருக்கிறாங்க. இதுவரை இஸ்ரேல் மீது இது இந்த அளவுக்கான தாக்குதல் எந்த நாடும் நிகழ்த்தியதில்லை. இதே ட்ரூ ப்ராமிஸ் டூ இருக்குல்ல, ட்ரூ ப்ராமிஸ் டூ வந்து ஈரான் நிகழ்த்தினாங்க இஸ்ரேல் மீது. அப்போ விமான நிலையத்தினோட ஓடுபாதைகள் ஒரு சில இடத்துல தாக்கல் நடத்தப்பட்டதாக சொன்னாங்க. பட் அதுவுமே பெருசாக ரிஃப்ளெக்ட் இல்லை. பட் இந்த தடவை அவங்க இஸ்ரேலால் மறைக்க முடியாத ஒரு செய்தி. மற்ற செய்தியாக இருந்தால் கூட மறைச்சிருவாங்க, அப்படி இப்படின்னு மூடி மறைச்சிடுவாங்க. பட் இந்த செய்தி மறைக்க முடியல, வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு, கம்ப்ளீட்டாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடுச்சு. இது என்ன ஒரு ஃபெயிலர் அப்படின்னா, அமெரிக்காவும் இடைமறித்து தாக்கல் நடத்தியிருக்காங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க. யூகேவும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, ஜோர்டனில் இருக்கக்கூடிய அமெரிக்க நிலைகள் ஹெல்ப் பண்ணாங்க. எத்தனை பேர் இணைந்துமே இடைமறித்து தாக்கல் நடத்த முடியாமல் வந்து சக்ஸஸ் அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா இந்த வெற்றி ஈரானுக்கு தான் சேரும். வேறு எதுவுமே அவங்க சக்ஸஸ் இல்லை. ஸோ அது எந்த வகையான ஏவுகணை, எந்த விதமான பாலிஸ்டிக் ஏவுகணைகள், அது எப்படி தாக்கல் நிகழ்த்தப்படுதா இன்னும் ஆராய்ச்சிகள் ஈடுபடுவாங்க. நம்மளுக்கும் எந்த ஏவுகணைன்னு தெரியல. அது சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு போகிறதுக்கு முன்பு நான் உங்ககிட்ட வந்து நேற்று இந்த சார்ட்டை வந்து காட்டியிருந்தேன். இதுதான் வந்து மிக முக்கியமான தலைவருங்க. சீனியர் கமாண்டர்லாம் கொண்டுட்டாங்கன்னும் போது இந்த கீழே வரிசையில் ரெண்டு பேரையும் அந்த அந்த கீழ் வரிசைக்கு மேலே இருக்கிறவர் மட்டும்தான் கொண்டாங்க. மீதி நாலு பேர்த்த வந்து விட்டு வச்சுட்டாங்க. ஒருவேளை இவங்க மொசாத் ஏஜென்ட்டாக இருப்பாங்களா அப்படின்னு நான் ஒரு குழு கூட கொடுத்துருந்தேன். ஆனால் இன்னைக்கு காணி அவர்களையும் கீழே இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் வந்து சுலைமானி, ஷால்மூசா சுலைமானி அவர்களையும் வந்து நேற்று பர்டிகுலராக எப்போ நேற்று அசாசினேஷன் பண்ணியிருக்காங்க. சரி, காணி அவர்களை அசாசினேஷன் பண்ணதான் வந்து என்னப்பா மொசாத் ஏஜென்ட் சொல்லிட்டு இப்படி அசாசினேஷன் பண்ணிட்டாங்களே அப்படின்ற. அப்போ நான் என்னுடைய பார்வையில் நான் எப்படி பார்த்தேன் அப்படின்னா, இந்த குருதி புனல் ஞாபகம் வந்தது. குருதி புனல் வந்து கமல் அங்கே இருந்து செய்திகளை அளிப்பார். கடைசியில் என்ன பண்ணுவார், இவருக்கு நியூஸ் தரக்கூடிய ஏஜென்ட் ஒரு மறு வைத்த நபரே ஃபைனலாக என்னை சுட்டு கொன்னுடு, இல்லைன்னா நீ மாட்டிக்கணும், சுடவே மாட்டணுமா. கடைசியில் கமல் என்ன பண்ணுவார், அழுத்தி பிடிச்சி சுட்டு அவர் அப்படியே இறந்துருவார். அந்த ஒரு நியூஸை வந்து பார்த்தேன். இப்போ அந்த காணி அவர்கள் கூட மனசில் நினச்சிருப்பாரு, நீங்கள் என்னை அடிக்காதது கூட பிரச்சனை இல்லடா, நீங்கள் அடிக்காமல் விட்டுட்டீங்க பற்றியா, அதனால் அந்த பழி சொல்லுக்கு நான் ஆளாகிடுவேன், அப்படின்னாலும் இதுக்கப்புறம் என்னை உயிரோடு இவங்க விட மாட்டாங்க, என்னை முடிச்சிரு அப்படின்னு ஒரு கொஷின் ஃபோன் பண்ணி, ஏன்ப்பா என்னை முடிச்சிருங்கப்பா, இல்லைன்னா இவங்ககிட்ட சமாளிக்க முடியாது, என்னை உறுதிப்படுத்திட்டாங்கன்னு நினச்சிருப்பாங்களோ, ஒருவேளை கதறி இருப்பாரோ, அதனால் பாப்பா உங்களையும் சேர்த்து அனுப்பி வைக்கிறேன்னு அனுப்பிச்சிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எனக்குள்ளே எழுந்தது. ஏன்னா சமீப காலமாகவே காணி அவர்களோட செயல்பாடோ மற்ற எதுவுமோ பெருசாக ஒதுக்கி வச்சுட்டாங்க. எப்போ அப்படின்னா ஹமாஸ்னுடைய லீடர் எப்போ ஈரானில் கொல்லப்பட்டாரோ அதுக்கு இவருக்கு பெரிய தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டு ஒதுக்குனாங்க. அப்புறமே இருந்தது. பட்டு இவர் ஏன் முடிச்சாங்கன்னா இதுக்கப்புறமா இவரால் அங்கே நிம்மதியாக இருக்க முடியாதுன்ற காரணால ஒரு கோரிக்கை நிறைவேற்றி வச்சுருப்பாங்க இஸ்ரேல் தரப்பில் அப்படின்னு நான் பார்க்குறேன் நான். சரி, அது மட்டுமா அப்படின்னா கீழே நேற்று பார்த்தீங்கன்னா நியூக்ளியர் சயின்டிஸ்ட் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நான்கு பேர் பக்கம் இருந்து போனதாக சொல்கிறாங்க. அது இல்லாமல் இன்னொரு சயின்டிஸ்ட் ஒருத்தர், நியூக்ளியர் இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டி ஒருத்தர், ஒரு முக்கிய யூனிவர்சிட்டியில் வேலை செஞ்சவர், இவரை அப்துல் அமீர் அவர்களை வந்து கொண்டிருக்காங்க. பாவம், பார்க்க முகத்தில் பார்க்கும்போது ரொம்ப சோகமாக இருந்திருக்கிறார். இவரெல்லாம் கொல்றது எப்படி இவங்க மொசாத்துக்கு மனசு வருதுன்னு தெரியல. ரொம்ப சோகமாக இருந்திருக்கிறார். அவர் சோகமாக இருக்கும்போதே அவர் வந்து அசாசினேஷன் பண்ணியிருக்காங்க. மௌசூத் சாஹாய் இவரையும் வந்து எலிமினேட் பண்ணியிருக்காங்க நேற்று. அப்போ நேற்று மட்டும் ஒரு ஏழுலேருந்து எட்டு பேர் பக்கம் எலிமினேட் பண்ணியிருக்காங்க. இந்த சைடு கேப்பில் கூட இங்கே ஒரு சில இந்திய ஊடகங்கள் என்னென்னா பாகிஸ்தானை வந்து கோத்து விட்டுருந்தாங்க. இந்த பகாரி போன்ற நபர்களுக்கெல்லாம் ரொம்ப ஹை கிளாஸாக ஒரு சில கிஃப்டெல்லாம் கொடுத்தாங்க. அந்த கிஃப்டெல்லாம் அவங்க வீட்டில் வச்சுருந்தாங்க. அந்த கிஃப்ட்டு வாட்ச் போன்ற கிஃப்டெல்லாம் அந்த யார் ஆசிப் முனீர் அவர்கள் தான் ஒரு தடவை ஈரானுக்கு விசிட் பண்ணிட்டு இதெல்லாம் கொடுத்தாரு. அதில் அவருக்கே தெரியாமல் ஜிபிஎஸ் செட் பண்ணி வைத்திருக்காங்க. அதன் மூலியமாக தான் மொசாத் தாக்கல் நடத்தினாங்கன்றாங்க. அதனால் ஈரான் கொஞ்சம் பாருங்கள், இந்த பக்கம் கொஞ்சம் திரும்பி என்னன்னு கொஞ்சம் விசாரிங்க. ஆசிப் முனீர் தான் அதுக்கெல்லாம் காரணம்னு சொல்கிறாங்க. அதையும் ஒரு வந்து லைட்டாக போட்டு வச்சுக்கோங்க. சரி, நேற்று எங்கெல்லாம் தாக்கல் நிகழ்த்தப்பட்டது அப்படின்றதையும் உங்களுக்கு பெரும்பாலான விளக்கங்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் நான். பெரும்பாலான தாக்குதல் இங்கே ஈராக் இருக்குல்ல, சிரியா ஈராக், அதுவும் நேற்று என்ன பண்ணிட்டாங்க, துருக்கி பக்கத்தில் சிரியாவில் இருந்து தாங்க இவங்க தாக்குதலை முன்னெடுத்தாங்க. யார்? போர் விமானங்கள் இதுக்கு மேலே உள்ள போல இங்கிருந்து தான் தாக்கல் நடத்தினாங்க. நான் எல்லாத்துக்கிட்டையும் கேட்குற ஒரு கேள்வி என்னென்னா, எஃப் தேர்ட்டி ஃபைவ் சுட்டு வீழ்த்திருச்சுன்னு ஒருத்தர் இப்போ கூட மெயிலில் கூட எனக்கு ஒரு புகைப்படம் அனுப்புனார். அந்த புகைப்படத்தை நான் வெரிஃபை பண்ணிகிட்டு இருக்கேன், அது ஏஐ ஜென்ரேட்டடா என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அடுத்த பதில் நான் சொல்கிறேன். நான் இங்கே இருக்கக்கூடிய விமானம் தாக்கல் நடத்தினா கூட எப்படிங்க ஈரானுக்குள்ள தாக்கல் நடத்திட்டாங்கன்னு சொல்கிறீங்க? ஒன்று. இரண்டாவது என்னன்னா, அந்த விமானி வந்து கட்டி குதிச்சாரு அப்படின்ற மாதிரிலாம் வீடியோ பதிவு வந்தது, அதுவுமே ஃபேக்கு. எப்படி இங்கே இருக்கக்கூடிய விமானிகளை ஈரான் போய் கைது பண்ண முடியும்? அதுவுமே சப்போஸ் சுட்டிருந்தா கூட இங்கே கைதுகள் பண்ண முடியாது. ஆனால் அங்கே துருக்கி பக்கத்தில் அங்கே சிரியா வசம் இருக்கிறதுனால சப்போஸ் சுட்டு வீழ்த்தப்பட்டிருந்தா அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் சும்மா விட்டுருக்க மாட்டாங்க, என்னால் வீடியோ பதிவு எடுத்திருப்பாங்க. அதன் அடிப்படையில் தான் ஒரு சில வீடியோ பதிவுகள் வந்திருக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பட் இப்போதைய நிலைமை வரைக்கும் அந்த செய்தி போலி செய்தியாகவே நான் பார்க்குறேன். நான் இன்னும் அதிகாரப்பூர்வ தகவல்கள் இல்லை. அதை ஈரான் தரப்பிலே உறுதிப்படுத்தி இருக்காங்க. இல்லை நைட்டு வந்து பத்திரிகை செய்தி தான் சொல்லியிருக்காங்க, இன்னும் ராணுவம் எதுவும் சொல்லலை. இது வரைக்கும் நான் வரைபடத்தை பார்த்துட்டே இருந்திருப்பீங்க, நான் அதை வச்சு சொல்லிடுறேன். அதனால போர் விமானங்கள் ஈரானுடைய எல்லைக்கு உள்ளே போயிட்டு தாக்கல் நடத்தலை என்பதை தெளிவாக சொல்லுகிறேன் your honour. நீங்க நினைச்சிருந்தீங்க அப்படின்னா அதை இதோடு விட்டுருங்க. எல்லா போர் விமானங்களும் இங்க எல்லை பக்கம் இந்த பக்கம் பல கிலோமீட்டர் தள்ளி இருந்ததா தாக்கல் நிகழ்த்தி இருக்கிறது. சம்பவம் நம்பர் ஒன்று. இது நேற்று பதினாலாம் தேதி பகல் நேரத்திலும் அது இல்லாமல் ஒரு இரவு ஒரு பதினோரு பத்து மணி வரைக்கும் நிகழ்த்தப்பட்ட தாக்குதல். அந்த டேப்ரிஸ் டேப்ரிஸ் என்ற ஒன்றுன்னு போட்டிருக்கு பாருங்க, அங்கே ஸ்டோரேஜ், அதாவது மிசைல் ஃபியூவல் ஸ்டோரேஜ் இருந்திருக்கு. அங்கேயும் விமான நிலையத்தின் மீதும் அடுத்தடுத்த தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. இந்த நான்கு பகுதியில் அதுக்கு கீழே இரண்டுன்னு பார்க்குறப்ப அது நேற்றும் நடத்தியிருக்காங்க, இன்றைக்கும் நிகழ்த்தியிருக்காங்க. மறுபடியும் டெஹரனில் தாக்கல் நடத்தினாங்க. பட் டெஹரனில் நேற்று வந்து வான் தடுப்பு சாதனங்கள், அதாவது பதிமூணாம் தேதி இல்லை பதினாலாம் தேதி வான் தடுப்பு சாதனங்களோட சிம்பிள் போட்டிருக்காங்க. ஈரானுடைய ஏர் டிஃபென்ஸ் வந்து செயல்படுத்தி இருக்காங்கன்றதையும் கூடுதல் தகவல். ஆனால் இந்த பக்கம் ஈராக்கினுடைய எல்லை பகுதியில் அவங்களால செயல்படுத்த முடியலன்னா இன்னும் அது கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரல. பட் ஈரானில் செயல்படுத்தி இருக்காங்க. அடுத்து மூன்று பார்த்தோம்னா குவாம். குவாம் பகுதியும் சரி, அது வந்து ஃபரோத் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணுன்னு இருக்கிறது அங்கே தான் வந்து ஈரானுடைய ரொம்ப என்ரிச், அதாவது அணு ஆயுதம் இருக்கு இல்லையா, அந்த ஃபெசிலிட்டிஸ் வந்து ரொம்ப ரொம்ப சேஃபாக செக்யூராக பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக எதுவுமே அலோடு இல்லைன்னு சொல்லப்பட்ட பகுதியில் நேற்று சேர்ந்து நேற்று அடிச்சிட்டாங்க. அது பக்கத்தில் அந்த ஹமாத் ஹேர் பேஸ் இருக்குல்ல, அதுக்கான வீடியோ பதிவுகள் உங்களுக்கு நான் அடுத்து காட்டுறேன் நான். அந்த பகுதியும் சரி, இந்த குவாம் தெகரன், தெகரனை சுற்றி நேற்று நடந்த அசாசினேஷன் எல்லாமே இந்த தெகரனை சுற்றி தான் வந்து நிகழ்ந்து இருக்கிறது. அதுக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா இஸ்ஃபஹான். இஸ்ஃபஹானில் இருக்கக்கூடிய நேற்று பதிமூணாம் தேதி கை வைக்கல, பட் பதினாலாம் தேதி அவங்களுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீது ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. குறிப்பாக ஃபர்டோ நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் அந்த மூன்றுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது கீழே போட்டிருக்காங்க பாருங்கள், ரெண்டு பற்றி எரிஞ்சிட்ருக்கு. அந்த பதிவு வேணால் உங்களுக்கு நான் மேலே காட்டுறேன் நான். பற்றி எரிந்துட்டு இருக்கிற பகுதி மீ மீண்டும் அதை பயன்படுத்த முடியுமான்ற ஒரு கேள்வியும் அந்த இடத்துல எழுந்திருக்கிறது. நாலு நட்டான்ஸ் வந்து மறுபடியும் அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் பயன்படுத்த முடியுமான்னு தெரியல. ஸோ முழுக்க முழுக்க ஈரான் நேற்று பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறது என்பதை நம்ம தெளிவாக அதன் மூலியமாக தெரியுது நம்மளுக்கு. அந்த குவாம் சென்ட்ரல் ஈரானுடைய ஃபோர்ஸஸ் தான் வந்து ரொம்ப ரொம்ப பாதுகாக்கப்பட்ட ஏரியா, ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஏரியா. ஐஏஏ மேபி தலையிட்டு தடுத்திருக்கலாம், செஞ்சுருக்கலாம். ஆனால் ஐஏஏ வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் அடித்த அடி இன்னும் ஒரு நாலு வந்து பெண்டிங்காக இருக்குது, நாலு பெண்டிங்காக இருக்குன்னா அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் ஒட்டுமொத்தமாக அந்த பச்சை கலர் எல்லாமே ஈரானுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய இடங்கள். ஆனால் இது வரைக்கும் இந்த சிவப்பு கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஈரான் இன்ன வரைக்கும் தாக்குதலை ஈரான் மீது தாக்கல் நிகழ்த்தி இருக்காங்க. மீதி எல்லாம் பெண்டிங். இதில் ஒன்றே ஒன்று இஸ்ஃபஹான் நோட் பண்ணிக்கோங்க, இன்னொன்று வந்து குவாம் நோட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் அதுக்கு முன்னாடி எடுத்த பதிவு, அது ரெண்டையும் அடிச்சிட்டாங்க. மீதி இருக்கிற பகுதி ஒன்று பெண்டிங் இருக்குது, ஒரு ரெண்டு மூணு பெண்டிங் இருக்குது. அதையும் ஐஏஏ சீக்கிரமாக கேட்குறாங்க, கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இதில் மிக முக்கியமாக ஈரான் இழந்த விமான நிலையங்கள் பார்த்தோம் அப்படின்னா ஆஸ்தாபாத், ஹாம்டன், இந்த இரண்டு முக்கிய விமான நிலையங்களும் அதை சார்ந்த பகுதிகளும் அங்கே இருக்கக்கூடிய பக்கத்தில் குறிப்பாக பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருந்திருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துலையும் வந்து ஒரு தாக்குதல். ஐஆர்ஜிசியோட மிகப்பெரிய ஒரு பேஸ் முகமது அசார்னு சொல்லுவாங்க. அந்த முகமது அசார் பேஸுமே வந்து நேற்று தாக்குதல் இல இலக்காக்கப்பட்டிருக்கிறது. தெஹ்ரானில் இருக்கக்கூடிய லேவிசன் ஏரியா, லேவிசன் ஏரியாவிலும் அடுத்தடுத்த தாக்குதல். இந்த மெஹதராபாத் இருக்க ஏர்போர்ட் இருக்கு இல்லையா தெஹ்ரான் பக்கத்தில், இதுதான் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். ரொம்ப ரொம்ப ஈரானுக்கு முக்கியமான ஒரு விமான நிலையம். இந்த விமான நிலையம் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது இன்றும் இப்பொழுதும். பெரிய அளவுக்கான இழப்புகளை சந்தித்திருக்கிறாங்க. அப்போ நம்ம இழப்புகள் நம்ம இரண்டு வகையில் பிரிக்கணும் அப்படின்னா, இவங்க டெல் அவிவ் பகுதியில் நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஈரானில் இருக்கக்கூடிய பல நிலைகள் பல இடங்களில் தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. ஆனால் இனி வரும் காலங்களில் ஈரான் வந்து சரியான பதிலடி கொடுப்போம், இது வந்து சத்தியம் ஆணை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா வருகின்ற நிகழ்வு எல்லாமே தெரியுது. நேற்று இரவுமே கூட அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு மலை மீது போயிட்டாங்க, தெஹ்ரான் மீது தாக்கல் நடத்தன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அங்கிருந்து ஒரு வீடியோ பதிவு எடுத்திருக்காங்க. குறிப்பாக ஈரானில் தெஹ்ரானில் வான் தடுப்பு சாதனங்கள் எந்த அளவுக்கு செயல்பட்டிருக்குன்ற வீடியோ பதிவுமே நம்மளால் பார்க்க முடியுது அந்த இடத்துல. இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, ஹவுதிக்கள் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலிமா தாக்கல் நடத்தினாங்களே, அப்போ ரெட் சைரன் ஒழிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒழிக்கப்பட்டதில் அவங்க ஜெருசலம் பகுதியில் தான் அந்த தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அங்கேயுமே ஒருத்தரோ இரண்டு பேரோ இழப்புகள் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இது எல்லாம் தாண்டி ட்ரம்ப் அவர்களுடைய நக்கல் இந்த இடத்துல பார்த்தீங்களா, என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் ஈரானுடைய பல தலைவர்கள்கிட்ட லாஸ்ட் நைட் ஒர்க் பண்ணேன், ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து நம்ம எப்படி ஏற்றுக்கிறது? இதுக்கப்புறமும் நீங்கள் என்கிட்ட ஒர்க் பண்ணால் இன்னும் இறந்து போயிடுவீங்க அப்படின்னு வெளிப்படையாகவே மிரட்டுறாங்க. இவ்வளோ பேசுகிற அமெரிக்கா எங்கேயாவது தைரியமாக எந்த நாட்டுக்கிட்டே தனியாக போருக்கு போனாங்களா? இது வரைக்குமே அவங்க சொல்கிறேன் நான். இல்லை, ஆப்கானிஸ்தான் போகும்போது கூட ஐநாவுடைய கூட்டு நாடுகள் முயற்சியில் தான் போகிறாங்க. அதே ரஷ்யா கிட்ட போனாலும், ஆனால் உலகத்திலே என்கிட்ட ஆர்மி பெருசு, மிகப்பெரிய பெருசு, எல்லாம் அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க, ஆயுதங்கள் எல்லாமே பெருசுன்றீங்க. தனியாக போகிறீங்களா? இவ்வளோ ஏன் நீங்கள் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் தான் கொடுக்குறீங்க, பின்புலமாக இருந்து வேறு ஏதாவது பண்ணுறீங்களான்னா அங்கே கோத்து விட்டுட்டு வேடிக்கை தான் பார்க்குறீங்க. அதுவுமே ஈரானுடைய கேட்டால் என்னோட ராஜ தந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லா நாடுகளுக்கும் தான் பொருந்தும். பட் நேற்று அயதுல்லா காமேனி அவர்கள், சுப்ரீம் லோட அயதுல்லா காமேனி அவர்கள் நேற்று இரவு பதிவில் தெளிவாக சொல்லிட்டாரு, முடிச்சிடுங்க, இதுக்கப்புறம் இஸ்ரேல் வந்து இருக்கக்கூடாது, நம்ம எங்கன்னு தேடுற மாதிரி முடிச்சிடுங்க, எல்லா கதையும் முடிச்சிடுங்க, எல்லாரும் அவ்வளோதான், அவங்கவுங்களுக்கு தனி அதிகாரம், உங்களுக்கு என்னென்ன தோணுதோ எல்லாத்தையும் பண்ணிவிடுங்க அப்படின்ற மாதிரி உத்தரவு கொடுக்கப்பட்டதாகவும் மனுஷன் வந்து நேற்று வெறிகொண்டு பேசியிருக்கிறார். அந்த பதிவும் நேற்று இரவு ரொம்ப வைரலாக இருந்தது. இன்னொரு வீடியோ வைரலாக இருந்தது. அவர் பேசின அவர் தங்கியிருக்கக்கூடிய குடியிருப்புகள் மீது தாக்கல் நிகழ்த்தப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இல்லை இல்லை அது வந்து வேற பதிவுகள் மாதிரி சொல்கிறாங்க. அதாவது தாக்குதல்னு ஒன்று ஆரம்பிக்கும் போது அவசர கதியில் ஒரு செய்தியை அள்ளி வீசுகிறாங்க பாருங்கள். அந்த வடையை கேட்டு கேட்டு நம்மளுக்கு டயர்ட் ஆகிடுச்சு. அதனால் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கலான்றதும். நெதன்யாகு அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, கடந்த ஐம்பது வருடமாக இந்த இஸ்லாமிக் ரீஜியனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒடுக்குமுறையால் பாவப்பட்டிருக்கு, அடங்கி இருக்கிறது. குறிப்பாக இப்போ ஈரான் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை அடக்கி ஒடுக்கி முடக்கி அங்கே இருக்கக்கூடிய வேற யாரோ வந்து ஆண்டுட்டு இருக்காங்க. அவங்கள துரத்திட்டு ஏற்கனவே இருந்த உண்மையான அந்த மக்களின் அந்த யாருக்கிட்டையும் அவங்கக்கிட்ட ஒப்படைக்கப்படும். இந்த ஆப்ரேஷன் ரைசிங் லைன் அப்படின்றத வந்து ஈரான் அந்தந்த சொந்த நிலங்களுக்கே ஒப்படைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பதிவு உங்ககிட்ட நான் லைவ்ல கூட போட்டிருந்தேன் நான். குறிப்பாக எகிப்திலிருந்து.
எகிப்திலிருந்து காசாவுக்குள்ள முற்பட்ட அந்த நபர்கள் யார்? ப்ரோ ஹமாஸ், ஹமாஸுக்கு ஆதரவாக இந்த மொராக்கோ, அல்ஜீரியா, லிபியாவிலிருந்து வந்தாங்கல்ல, அந்த டீமை பிடிச்சிட்டு அடி அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய எகிப்தில் இருக்கக்கூடிய ஒரு சில மக்களே, உங்களுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைன்ட்டு, அதுவும் ஒரு சில ப்ரெசன்ட் எம்பிலாம் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களோட வந்திருக்காங்க. அவரெல்லாம் வந்து மண்டையை உடைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க கத்தி கதை ஐயோ ஐயோன்னு கூப்பிட்டுருக்குறாங்க. அதுக்கப்புறம் எகிப்து ராணுவம் உள்ளே ஓடி வந்து ஹேய் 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 எல்லாம் வில ஹேய் விலகுங்க அப்படின்னு சொல்லிட்டு விலக்கிட்டு, உங்களுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, நீங்கள் போயிட்டு அமாசுக்குள்ள நுழைஞ்சிட முடியுமா, இல்லை உங்களால் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு பிடிச்சி கழுத்தை பிடிச்சி வாங்கன்னு சொல்லிட்டு கொண்டு போயிட்டு திரும்பி கிளம்புங்க, எல்லாம் வந்த இடத்துக்கு எல்லாம் கிளம்புன்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்காங்க. அப்பயும் ஒரு சில டீம் எல்லாம் பிடிச்சி வச்சிருக்காங்களாம். யார்? எகிப்தில் இருக்கக்கூடிய மக்கள். எங்களுக்கு அப்பப்போ போர் அடித்தா எங்களை அடிக்கிறதுக்கு ஆள் வேணும், அதனால் கொஞ்சம் பேர் எங்களுக்கு வேணுன்றாங்க. இந்த வடிவேல் காமல் ஒரு டைம் வடிவேல் மூத்திர சந்துக்கெல்லாம் தூக்கிட்டு போய்க்குள்ளே அடித்தாங்கல்ல, அந்த மாதிரி சொல்கிறாங்க. இன்னுமே ஒரு சில குரூப்ஸ் வந்து அவங்க அங்கே அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இருந்து காப்பாற்ற முடியாமல் இருக்கிறாங்க. யாருப்பா அது? எகிப்துக்குள்ளாரே இந்த அளவுக்கு ஐ மீன் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்காங்களான்றது இந்த இடத்துல இன்னொரு சந்தேகம். அவங்க வந்து இஸ்ரேலினுடைய பார்டரையோ ராஃபாவுடைய எல்லை பகுதியிலையோ அவங்க நெருங்க கூட இல்லை. அதுக்கு முன்னாடியே அவங்க கதையை முடிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே இந்த அளவுக்கு அடி அடின்னு அடிக்கிறாங்க. வாட்டர் பாட்டில் போட்டு மண்டையெல்லாம் உடச்சி மீதியெல்லாம் உயிர் தப்பனா போதுன்ற அளவு கூடி இருக்காங்க. அதனால் இராணுவம் கொஞ்சம் மிச்சம் மீதி இருக்கிறப்ப அங்கே இருக்கக்கூடிய மக்களை மீதி காப்பாற்றி கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்கன்றது கூடுதல் தகவலும் நான் இந்த இடத்துல வந்து சொல்கிறேன் நான். இது அங்கே அப்படி ஒரு சம்பவம். யார் அங்கிருந்து கிளம்பி வந்த ஒரு டீம் வந்து இப்படி மாட்டிக்கிட்டாங்க அங்கே எகிப்தில் இருக்கக்கூடிய மக்கள். இப்போ இவங்க இவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்கிற மக்கள் காசாவில் இருக்கக்கூடிய மக்களை அகதிகளாக இங்கே நீங்கள் ஏற்றுக்குவாங்கன்னா எப்படி ஏற்றுப்பாங்க? இல்லை எப்படி ஏற்றுப்பாங்க? அதுதான் இந்த இடத்துல சந்தேகம். அது குறிப்பாக ஹமாஸ் டீம் வந்து இந்த பக்கம் வரணும்னா அவங்க இவங்க அடித்த அடியில் அவங்க எதிர்ப்பு தெரியுது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு. அதாவது அந்த ஒரு குரூப்ஸ் வந்து எதிர்ப்பு தெரியுது. அந்த அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து ரொம்ப மோசமாயிடுச்சுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பதிவுமே வயலாக இருந்தது. இந்த கீழே இருக்கக்கூடிய கட்டிடம் பார்த்தீங்களா, நேற்று நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு சயின்டிஸ்ட்டை சொன்னேன் பார்த்தீங்களா. இந்த சயின்டிஸ்ட் வந்து சப்போஸ் வேறு எங்கேயாவது தாக்கல் நிகழ்த்தி இருந்தாங்கன்னா கீழே கட்டிடங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும், பக்கத்தில் இருக்கக்கூடிய கட்டிடங்களும் பாதிக்கப்பட்டிருக்கும். பர்டிகுலராக அவர் தங்கின அந்த பெட்ரூமு அவர் வீடு மட்டும்தான், வேறு எந்த ஒரு எதுவுமே பாதிப்பு இல்லை. அப்படிங்கும்போது இது எப்படி இந்த தாக்கல் நிகழ்த்தியிருப்பாங்க? வேறு ஏதாவது ப்ரிஸ்கிரைப்டாக லேசாக தாக்கல் நிகழ்த்தியிருப்பாங்களா, வேறு என்னன்னு சொல்லிட்டு ஐஆர்ஜிசி வந்து குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா எங்கே இன்றைக்கி சிரியானுடைய எல்லை பகுதி, ஈராக்கில் கூட இல்லை, சிரியானுடைய எல்லை பகுதியில் இருந்தால் இவ்வளோ தாக்குதல், இவ்வளோ டிஸ்டன்ஸில் தாக்கல் நிகழ்த்தி இருந்தால் கூட விமானத்தின் மூலமாக அது கண்டிப்பாக கிடையாது. அப்போ அங்கே மொசாட் டீம் வந்து இன்னும் இருக்குன்றது ஐஆர்ஜிசி உணர்றாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா இவ்வளோ ப்ரிஸ்கிரைப்டாக பர்டிகுலராக ஒரு வீட்டை விட்டு நேற்று நம்மளுக்கு சம்பவம் ரொம்ப டஃப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட நபர்களை யாரும் வீட்டை விட்டு வெளியே வராதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர் வீடு பெட்ரூமு அது மட்டும்தான் வெடிஞ்சிருக்கு அப்படின்னா சம்பவம் வேற இல்லை, நேற்று நம்ம சொன்ன மாதிரி தான் மொசாத் வந்து பெரிய அளவுக்கு உள்ள ஊடுருவி இருக்காங்க, அடுத்தடுத்த நபர்களை அசாசினேஷன் பண்ணியிருக்காங்க. பட் இந்த நேற்றைய அசாசினேஷன் பொறுத்த வரைக்கும், நேற்றைய படுகொலைகள் பொறுத்த வரைக்கும் யாருமே ப்ரிஸ்கிரைப்டாக அவங்க வான் தாக்குதலே மற்றது எதுவுமே பண்ணல, இந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு குழுவுமே கிடைக்கல, யார் பண்ணாங்க எப்படி பண்ணாங்கன்றதை. ஸோ இன்னும் அதனால தான் ட்ரம்ப் அவர்கள் என்ன எச்சரிக்கிறார்னா, இன்னும் வர வரக்கூடிய நாட்களில் ரொம்ப மோசமாக இருக்க போகிறது, கொஞ்சம் உஷாராயிருங்க அப்படின்றதையும் வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இவ்வளோ ரணகளத்துலேயும் உங்களுக்கு ஒரு இது கேட்குது. என்ன கேட்குறாங்கன்னா, ஈரானுடைய லா மேக்கர்ஸ்லாம் அயதுல்லா காமேனிக்கு நம்ம சீக்கிரம் அது இன்னைக்கு இரவே அணு ஆயுத சோதனையை நம்ம பண்ணிடலாமான்றாங்க. இப்படி நீங்கள் அணு ஆயுத சோதனை பண்ணலாமா பண்ணக்கூடாதான்றது தான் மிகப்பெரிய கேள்வி. இன்றைக்கி வால் ஸ்ட்ரீட் சேனலில் வந்து ரொம்ப தெளிவாக போட்டிருக்காங்க. இஸ்ரேலினுடைய நோக்கம் என்ன? ஈரானில் இருக்கக்கூடிய அணு ஆயுத நிலைகளை ஒழிக்கிறது. உங்களுடைய எய்ம் என்ன அதுதானே. அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? உங்களுடைய வான்பரப்பு சாதனங்கள் நீங்கள் செயல்படலைன்னா, நேற்று வந்து இரண்டே இரண்டு அணு ஆயுத நிலைகள் மட்டும் தான் தாக்கல் நடத்தினாங்க. மீதி எங்கேயுமே அவங்களோட இலக்குகள் அங்கே இல்லை. முக்கியமான கமாண்டர்களை கொண்டு இருக்காங்க, முக்கியமான மே மற்றவங்கெல்லாம் கொண்டு இருக்காங்க. அது என்ஜினியரிங் காலேஜில் ஒர்க் பண்ண ஒரு சில என்ஜினியர்ஸ் எல்லாம் வந்து கொலை பண்ணியிருக்காங்க. அப்படின்னும் போது தெளிவாக தெரியுது, இவங்க அணு ஆயுத நிலைகளை ஒழிப்பதற்காக அல்ல, ஈரான் ரீஜியனை அழிப்பதற்காக. லைட் சிரியாவை எப்படி பண்ணாங்களோ, ஈராக்கை எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி ஈரானையும் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னாங்கன்னா ஒட்டுமொத்தமாக தனது ரீஜியனை கற்றுக்குள்ளே வந்துரும்ன்ற ஒரு ஆதிக்க மனப்பான்மையை இஸ்ரேல் கையில் எடுத்திருக்கிறது என்று வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல், யார் அவங்க நாட்டு பத்திரிகை, அமெரிக்காவுடைய பத்திரிகை இந்த ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா முதல் நாள் தாக்குதல் ரொம்ப சாதகமாக அமைஞ்சது. ஈரானில் எந்த ஒரு வான் தடுப்பு சாதனங்களும் இல்லை செயல்படணும் போதே நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், எல்லா நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸும் நீங்கள் தாக்குதல் இலக்காகப்பட்டிருக்கணும். ஆனால் வெறும் இரண்டே இரண்டு இடத்துல, அந்த டேப்ரிஸ் என்ற பகுதி, நட்டான்ஸ் என்ற பகுதி, இரண்டே இரண்டு மட்டும் தான் நடத்துனீங்க, மத்தியெல்லாம் ஏன் விட்டு வைத்தீங்க அப்படின்னா நிஜமாவே அணு ஆயுதம் வைத்திருக்காங்களான்ற கேள்வி இந்த இடத்துல எழுந்திருக்கிறது. இவ்வளோ சந்தேகங்கள் இருக்கும்போது உங்கள் லா மேக்கர்ஸ் வந்து திருப்பி நாங்கள் ஒரு லெட்டர் எழுதுறோம் ஐயா நீங்கள் செயல்படுத்துங்க அப்படின்னா அப்போ உண்மைதானே? அப்போ திடீர்னு இப்போ ஓடி வந்து எங்க ஒரு வாரம் கழிச்சு என்ன சொல்லுவாங்கன்னா, எங்ககிட்ட அணு ஆயுதமே இல்லைங்கன்னுவாங்க. அப்போ இல்லைன்றவங்க எதுக்காக நீங்கள் லெட்டர் எழுதுறீங்க? உடனே நீங்கள் அணு ஆயுத சோதனையை வந்து எடுங்க பிடிங்க அப்படின்னு ஏன் சொல்றீங்க? அது தப்பு எங்கேயோ இல்லை, உங்ககிட்ட தான் இருக்கு. ஒரு விஷயத்துல இறங்கிட்டீங்க, அதுவும் இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு நேற்று ஈரானோட பத்திரிகைகளை என்ன எழுதியிருந்தாங்கன்னா, அவ்வளோதான் இன்று இரவு அணு ஆயுத சோதனை நடத்த போறாங்க, நாளைக்கு இஸ்ரேல் மீது போட போறாங்கன்ட்டு ஈரான் பத்திரிகைகளே எழுதியிருந்தாங்க, அவங்களே சொல்லியிருந்தாங்க. அப்போ ரைட்டு தான். அப்போ நீங்கள் சொல்கிறதும் அவங்க நடத்துகிற தாக்குதலும் கான்ஸ்பிரசி தயரி தியரியும் பியாண்ட் நீங்கள் நடந்துக்கிறீங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிட்ட பர்சனலாக இருக்கு இல்லைன்றதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய ஊடகங்களே ஈரானுடைய மக்களே அங்கே கன்ஃபார்ம்டாக அவங்க நினைக்கும் போது அப்போ இஸ்ரேல் நடத்திய தாக்குதலும் ஈரான் அமெரிக்கா எடுக்கிற முயற்சிகளும் ஐஏஏ வந்து ஆமாம் ஆமாம் எஸ் எஸ்ன்னு உறுதிப்படுத்துகிறாங்க. ஐநாவிலையும் அதை தான் சொல்லியிருக்காங்கன்றது கூடுதல் தகவல். ஹெஸ்புல்லா வந்து மறுபடியும் லெபனானில் ஹெஸ்புல்லாவுக்கு மறுபடியும் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. குட் பாய்ஸ், கொஞ்சம் அமைதியாகவே இருங்க, சும்மா சும்மா உள்ள நீங்கள் எதுவும் அப்படியே உணர்ச்சி பொங்கி உணர்ச்சிகளை அடக்காமல் இஸ்ரேல் மீது கை வச்சிடாதீங்க, இந்த டைம் நாங்கள் தட்டி வச்சிருவோம், அமைதியாக இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு லெபனானில் இருக்கக்கூடிய அரசாங்கம் ஹெஸ்புல்லாவை மிரட்டி இருக்கிறது. Note this point your honour. இதே முன்பு இருந்த ஹெஸ்புல்லா இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அது கஷ்டம்தான். இஸ்ரேல் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஹெஸ்புல்லானுடைய முக்கிய தலைவர்களை அடிச்சுட்டு எப்படி அவங்க ஒன்றும் இல்லாமல் கம்ப்ளீட்டாக அமைதியாக உட்கார வச்சுப்போம், அதே மாதிரி சிரியாவில் இருக்கக்கூடிய ஆசாத் ரீஜனை அடிச்சுட்டு தனக்கு கைப்பாவையாக வந்து உட்கார வச்சிருக்கிறாங்களோ அதே மாதிரி தான் இப்போ ஈராக்கும் தான் உண்டு தன் வேலை உண்டு, அவங்க சொல்கிற பேச்சை வந்து கேட்டுக்கிறாங்க. ஈரான் மட்டும் தான் கொஞ்சம் கேட்காம இருக்கிறனால இந்த முயற்சிகளை எடுத்திருக்காங்களான்னு பார்க்கலாம் நம்ம. பாகிஸ்தான் பதிலுக்கு அவங்களுக்கு யாருக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க? இஸ்ரேலுக்கு வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. நாங்கள் ஈரான் பக்கம் நிற்கிறோம் அப்படின்றத வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நிறைய இமேஜஸ் வந்து சர்க்குலேட் ஆகுது. முன்பு இருந்ததும் இப்போ இருந்ததுக்கான டேமேஜஸ் வந்து ஃபுல்லாக கண்கூடாகவே தெரிகிறது. மற்ற பதிவுகள் எல்லாமே நான் மற்ற அடுத்த அடுத்த பதிவில் உங்களுக்கு போகிறேன். நான் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனலில் நன்றி, வணக்கம்.